Thirukkural என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும். மானிட தேகம் எடுத்து வந்த ஒவ்வொரு மனிதர்களும் படிக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் இலக்கிய நூலாக இதை பார்க்கிறேன். இதை அனைவரும் படிக்க வேண்டிய நூல். ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம். இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இத்தனை அருளாளர்களை பற்றி நாம் ஒரே இந்த புத்தகத்தில் அறிந்து கொள்ள இருக்கிறோம் என்பது அவர்கள் அனுமதித்து அவர்கள் ஆணையின்படி இந்த அருளாளர்கள் ஆயிரம் நூல் இந்த மலர்ந்திருப்பதை அடியேன் பார்க்கிறேன். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
எங்க வீட்டு பொங்கல், எங்க வீட்டு பொங்கல், தமிழ் பால் பொங்கும் வாழ்த்து பொங்கல். எங்க வீட்டு பொங்கல், தமிழ் பால் பொங்கும் வாழ்த்து பொங்கல். சங்கத்தமிழ் மண்வாசனை சமுதாயத்தில் மணக்க மங்கள கரும்பு மஞ்சள் மங்கையர்கள் கோலமிட எங்க வீட்டு பொங்கல், தமிழ் பால் பொங்கும் வாழ்த்து பொங்கல். பூச்சுடலும் தலை சுமக்க நெற்றி தனிலே குங்குமமும் அலங்கரிக்க பொற்றாலியும் தொங்க தொங்க பானையில் அகப்பையிட்டு, பொற்றாலியும் தொங்க தொங்க பானையில் அகப்பையிட்டு சுத்தி சுட்டி கிண்டிடவே சூடான சர்க்கரை பொங்கல். எங்க வீட்டு பொங்கல், தமிழ் பால் பொங்கும் வாழ்த்து பொங்கல். சர்க்கரை பொங்கலில் முந்திரி, சர்க்கரை பொங்கலில் முந்திரி, வயிறு நிறைய சாப்பிட்ட பிறகு எந்திரி. சர்க்கரை பொங்கலில் முந்திரி, வயிறு நிறைய சாப்பிட்ட பிறகு எந்திரி. கரும்பை எறும்பு மொய்க்கும் அதுபோல கற்றோரை சுற்றி பழகணும். பொங்கலில் முந்திரி தேடி, பொங்கலில் முந்திரி தேடி, பொங்கலில் முந்திரி தேடி பிள்ளைகள் எடுப்பது போல் அங்குள்ள பெரியோரிடம் பொங்கலில் முந்திரி தேடி பிள்ளைகள் எடுப்பது போல் அங்குள்ள பெரியோரிடம் அறிவுரைகள் வேண்டும். எங்க வீட்டு பொங்கல்.
பலே
பொங்கலில் முந்திரி தேடி பிள்ளைகள் எடுப்பது போல் அங்குள்ள பெரியோரிடம் அறிவுரைகள் வேண்டும். எங்க வீட்டு பொங்கல் தமிழ் பால் பொங்கும் வாழ்த்து பொங்கல். சங்கத்தமிழ் மண் வாசனை சமுதாயத்தில் மணக்க மங்கள கரும்பு மஞ்சள் மங்கையர்கள் கோலமிட எங்க வீட்டு பொங்கல் தமிழ் பால் பொங்கும் வாழ்த்து பொங்கல். எங்க வீட்டு பொங்கல் தமிழ் பால் பொங்கும் வாழ்த்து பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
இந்த போகி பண்டிகையினுடைய முக்கியத்துவமே என்னன்னா பழசுகளை போக்கணுங்க.
என்ன போக்கணும்?
இதுல அடியேன் ஒரு கருத்து சொல்லணும்னு நினைக்கிறேன்.
சரி.
பழமையை எரிக்க கூடாது, பழசுகளை எரிக்கணும்.
ஆ ஆமா ஆமா.
ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. வீட்டுல ஒரு தொண்ணூறு வயசு பாட்டி இருப்பா, அவ பழசு இல்ல, அவ பழமை.
ஆ ஆ ஆஹா.
அதனால தான் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் என்னாடேன்னு சொல்லும் போது அது பழமையாயிடுத்து.
ஆமா. ஆமாங்க.
பழமையை வணங்க வேண்டும், பழசை எரிக்க வேண்டும்.
வணங்க வேண்டும். ஓஹோ.
சோழ வளநாட்டுல இந்திர விழா இருபத்தெட்டு நாள் நடந்ததுங்க.
ஆஹா. சரி,
பழந்தமிழ் பாடல் ஒண்ணு உங்களுக்கு குறிப்பு சொல்றேன்.
சொல்லுங்க.
பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசையும் வளனும் சுரக்க அப்படின்னு, அதாவது எல்லா வளமும் பெற்று மழை நல்லா பெய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் தான் இந்த போகிக்கு உரிய பாடல்ங்க.
ஆஹா. சரி.
இது வட இந்தியாவுல லோஹ்ரி அப்படின்னு ஒரு விழாவா கொண்டாடுறாங்க.
ஆஹா.
நெருப்பு மூட்டிப்பாங்க, அவல் பொறி கடலையெல்லாம் அதுக்குள்ள போடுவாங்க, சந்தோஷமா ஆடி பாடுவாங்க.
சரி. ம்.
வட இந்தியாவுல அப்படி நடக்கு.
சரி.
தென்னிந்தியாவுல எப்படி நடக்கு?
எப்படி
வீட்டிற்கு சுண்ணாம்பு அடிச்சு அருமையா எல்லாத்தையும் கழுவி புதுசெல்லாம் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு வாசல்ல அழகா கோலம் போட்டு பழசுகளெல்லாம் எரிச்சு கோலமாவும்.
அடிச்சு ஆ. ம். ம்.
கோலத்துல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு.
என்ன?
கோலம் போடும்போது அரிசி மாவுல கோலம் போடணும். அது ஒரு கருத்துங்க.
ஓஹோ. சரி.
என்னன்னு கேட்டீங்கன்னா, அது காஞ்சப்புறம் எறும்புகளுக்கு உணவாகிறது.
ஏன்?
நமக்கு வீட்டுக்குள்ள பொங்கல் ரெடியா இருக்கு, ஆனா வெளியில இருக்கிற எறும்புக்கு அந்த உணவு கொடுக்கணும்.
ஓஹோ. ஆ.
இப்ப என்ன பண்ணோம்? அந்த கருணையை கட் பண்ணி ஸ்டிக்கரால கோலத்தை ஒட்டுறோம்.
என்ன பண்ணோம்?
தயவு செய்து அதுக்கு போகாதீங்க.
ஓஹோ. சரி.
பழந்தமிழ் கலாச்சாரம் என்னன்னா அரிசி மாவுல கோலம் போடுறது.
சரி.
அப்புறம் போகி அன்னைக்கு எண்ணெய் ஸ்நானம் குளிச்சு போலி வடையெல்லாம் பண்ணி அருமையா வெளியில இருந்து வரவழைக்காம வீட்டுக்கு வீட்டுக்குள்ள வரவழைச்சு, ஆமாங்க, இது five star nine star ten ஸ்டார்லாம் சொல்லிட்டு இல்லாம வீட்டுக்குள்ள இருக்க ஸ்டாரை விட யாருங்க ஸ்டாரு?
ஆ. நாமளே செய்து. ஆ. ஆமா.
அம்மா விட யார் ஸ்டார் இருக்க முடியும்?
அதானே.
அந்த அம்மா செய்து தர பொங்கலை சாப்பிடணுங்க.
சரி.
போகி வந்து மாசு கட்டுப்பாட்டை விஞ்ஞான ரீதியால் உணர்த்துது.
உணர்த்துது.
அதனால நான் சொன்னதை ஒரு மனசுக்குள்ள வச்சுக்கோங்க.
சரிங்க.
உயிருள்ள பழமையை போற்றுவதற்கு இந்த பொங்கல் போகி.
ஆஹா.
ஆனால் உயிரற்ற பழசுகளை எரிப்பதுதான் போகி.
ம். போகி.
போக்கி போக்கி போக்கி, அதாவது மனசுல உள்ள அழுக்குகளை நீக்கணும், உள்ளத்துல உள்ள கஷ்டங்களை எல்லாம் நீக்கிடணும், என்னைக்குமே சிரிச்சுட்டே இருக்கணும்.
நீக்கணும், போக்கணும். ஆமா.
மனுஷன் சிரிக்க படிச்சதே எது தெரியுமா? அந்த பொங்கல் பானை சிரிக்குது பாத்தீங்களா?
எது?
அப்படியே பொங்கலோ பொங்கல் கத்தும்போது பால் பொங்கி வழியும் பார்த்தீங்களா?
ஆமா. ஆமாங்க.
அந்த மாதிரி மனுஷன் சிரிக்கணும்.
சிரிக்கணும்.
உள்ளுக்குள்ள என்னத்தையும் வச்சுட்டு சிரிச்சிட்டு இருந்தா, இப்பெல்லாம் முன்னெல்லாம் கருணைக்கு சிரிப்பாங்க, இப்பெல்லாம் காசுக்கு சிரிக்கிறாங்க.
ஆ. ஆமா.
என்ன செய்ய, அந்த நிலைமை ஆகி போச்சு. அதனால அதையெல்லாம் விட்டுட்டு பொங்கல் பானை சிரிக்கிற மாதிரி மனிதன் சிரிக்க கத்துக்கொள்ள வேண்டும்.
ஆஹா. விட்டுட்டு ஆமாங்க.
பழசுகளை எரிக்க வேண்டும், பழமையை மறக்க கூடாது.
ஓஹோ. ஆ.
இது வில்லிசை உங்களுக்கு சொல்லும் கருத்து. அப்பேற்பட்ட போகிக்கு ஒரு பாட்டு பாட வேண்டாமா?
ம். ஆமா.
பழையன கழிதலோடு புதியனவும் ஆக்கி தமிழர் கொண்டாடும் பண்டிகையாம் போகி. தூசுகள் மாசுகளை துப்புரவாக்கி மனத்துக்கண் மாசில்லாத மக்கள் விழா நோக்கி குப்பக்கூளம் கூட்டி தள்ளி பலே குப்பக்கூளம் கூட்டி தள்ளி கூட்டல் கணக்கையாக்கி கூடியதை தரம் பிரித்து ஒதுக்கி கழித்தலாக்கி கழித்ததை பெருக்கி வகுத்து கழிசடைகளை போக்கி பொசுக்கிய புகையும் சாங்க அசுத்தம் அது நீக்கி பொங்கல்
ஓஹோ. ஆமா. ஓஹோ. ஓஹோ. ம். ஓஹோ.
போகி பொங்கல் கொண்டாடு, போகி பொங்கல் கொண்டாடு,
கொண்டாடு, ஆமா போகி பொங்கல் கொண்டாடு.
ஓஹோ. போகி.
புது வீடு ஆக்குதற்கே வந்த விழாகி புரிஞ்சுக்கிட்ட பொங்கல் விழா ஆரம்பமே போகி.
ஓஹோ.
போகி பண்டிகை என்று சொல்லும் விழா இதுதான், புது வாழ்வை தொடங்கி வைக்கும் முன்னோடியும் இதுதான்.
ஆமா.
போகி பொங்கல் கொண்டாடு,
போகி பொங்கல் கொண்டாடு,
ஆஹா.
ஆமா போகி பொங்கல் கொண்டாடு, ஆமா போகி பொங்கல் கொண்டாடு, ஆமா போகி.
போகி பொங்கல் கொண்டாடு, பொங்கல் கொண்டாடு, போகி பொங்கல் கொண்டாடு.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும். மானிட தேகம் எடுத்து வந்த ஒவ்வொரு மனிதர்களும் படிக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் இலக்கிய நூலாக இதை பார்க்கிறேன். இதை அனைவரும் படிக்க வேண்டிய நூல். ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம். இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இத்தனை அருளாளர்களை பற்றி நாம் ஒரே இந்த புத்தகத்தில் அறிந்து கொள்ள இருக்கிறோம் என்பது அவர்கள் அனுமதித்து அவர்கள் ஆணையின்படி இந்த அருளாளர்கள் ஆயிரம் நூல் இந்த மலர்ந்திருப்பதை அடியேன் பார்க்கிறேன். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.